ன்னா மாமா சௌக்கியமா?
கேக்குதா? எல்லாருக்கும் வணக்கம். சூரிய பேச சொல்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எத்தனை விசில் பேச வர்றான், எத்தனை விசில் எத்தனை கைதட்டல் இருந்தாலும் மதுரை கைதட்டல், மதுரை விசில் தனி.
ரொம்ப சந்தோஷம். மெட்ராஸ்ல இருந்தே இதை கொண்டாட முடியல, இங்க வந்து உங்களெல்லாம் பார்த்தாதான் மனசு திருப்தியா இருக்கும் தான் கிளம்பி வந்துட்டோம். பருத்தி வீரனுக்கு அப்புறம் திரும்பவும் லோக்கலா ஒரு கேரக்டர் பண்றது இப்பதான் கிடைச்சது. அந்த சந்தர்ப்பத்துல இவ்வளவு பெரிய வெற்றி கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் வந்து மக்கள் தியேட்டருக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தியேட்டருக்காரர்ல எல்லாரும் கூப்பிட்டு சொல்லும் போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. பத்திரிகை நண்பர்கள், காவல்துறையினர் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரோட ஒத்துழைப்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் ஹீரோயின் எல்லாம் வந்திருக்காங்க, உள்ள வர முடியல. இங்க மதுரையில இருக்கிற தம்பிங்க வினோத், தினேஷ், காசி, அருண் எல்லாருக்கும் நன்றி. நான் யாருன்னு தெரியாதப்ப இருந்து நம்ம மேல பாசமா இருக்கிறவங்க, உங்களை மாதிரியே தான் முதல்ல இருந்தே பாசமா இருக்கிறவங்க. அந்த அன்புக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. தியேட்டர் உரிமையாளருக்கும் இங்க வேலை செய்யறவங்களுக்கும் ஆபரேட்டர்ஸ்க்கும் படத்தை பார்க்க வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த அன்பு தான் எங்களுக்கு எங்களுக்கு உயிரே. ரொம்ப நன்றி. சூரிய பேச சொல்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எத்தனை விசில் பேச வர்றான், எத்தனை விசில் எத்தனை கைதட்டல் இருந்தாலும் மதுரை கைதட்டல், மதுரை விசில் தனி. ரொம்ப சந்தோஷம். விருமன் படத்தோட வெற்றி கொண்டாட்டம் இங்க மதுரையில வந்து முத முதல்ல வந்திருக்காங்க. ஹீரோ கார்த்தி பிரதர் வந்திருக்காரு, நான் வந்திருக்கேன், அதிதி வந்திருக்காங்க, அவங்க இனிமே வருவாங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் சொன்னது பழிச்சிருச்சு. எல்லாரும் சொல்ற முதல் வார்த்தை என்னன்னா, எந்த ஒரு ரிசல்ட்டா இருந்தாலும் உலகத்துல முதல் பொண்ணு மதுரைக்கு கேளுன்னு சொல்லுவாங்க. அது பழிச்சிருச்சு. அது இந்த சினிப்பிரியா தேட்டர் எப்பவுமே ஒரு பாரம்பரியமான தேட்டர். எந்த ரிசல்ட் இந்த தேட்டர் வர ரிசல்ட் கரெக்டா இருக்கும். அதே மாதிரி இந்த தேட்டரை பொறுத்தவரை நம்ம ஆஹ், கந்தன் சினி பிக்சர்ஸ் மன்னாரண்ண, கோயம்புத்தூர் மன்னாரண்ண, ஆஹ், சீனிவாசன் அண்ணன், எஸ் பிக்சர்ஸ், சூர்யாமணி குணானே இருக்காங்க, குணசேகரன். முதல்ல நான் போன் பண்ற குணானத்தை முதல் போன் கேட்பேன், எப்பவுமே கரெக்டா சொல்லுவாரு. கடைக்குட்டச்சிங்க எப்படி இருக்குன்னு கேட்டேன், பிளைட் மேல பறந்துருச்சு அப்படின்றாரு. ஆமா, நாலு ஒரு நாலு நாள் பிளைட் ரொம்ப மேல போய் பார்க்கவே முடியாது அப்படின்றாரு. அதுக்கப்புறம் இந்த படம் எப்படின்னு கேட்டேன், குழம்பு அப்படி ருசியா இருக்குது, ஜாலி ஜாலி, அடுத்த படத்தை பார்த்துட்டே இருங்க, போங்க போங்க, அடி தூள் கலப்புன்னு. பாசானேன்னு கேட்டேன், பாசோ பாசோ அப்படின்றாரு அண்ணன். சிறப்புங்க, ரொம்ப சந்தோஷம். ஒரு வெற்றி படத்தை நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய உங்களோட வாழ்த்து எப்பவுமே உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி நன்றி நன்றிங்க. இயக்குனர் முத்தையா வந்திருக்காரு. முத்தையா பேசுவார் இப்ப.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. காலேஜ் படிக்கும் போது நான் cinema பார்த்த தேட்டரு, அந்த தேட்டர்ல விருமனுடைய வெற்றி விழா நடக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னைக்கும் மதுரைக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி தான் நடந்துக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கார்த்தி சாருக்கு வந்திருக்குது, சூரியனை, அப்புறம் அவங்க ஹீரோயின் வந்திருக்காங்க. கொஞ்சம் வழிவிட மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் வழிவிட்டா நல்லா இருக்கும், அவங்க வந்துருவாங்க. சரி சார். ஆமா, வாய்ப்பு கொடுத்த சூர்யா சாருக்கும் ராஜாண்ணனுக்கும் நான் என்னைக்கும் என் குடும்பமே நன்றி கடன் போட்டிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சுகப்பிரியால விருமனுடைய vetri vizha ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
என்ன மாமா சௌக்கியமா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப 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 சந்தோஷம். நன்றி நன்றி.
சார், ஸ்கிரீனை ஒட்டி நிக்காதீங்க, ஸ்கிரீனை ஒட்டி தள்ளி வைங்க. கொஞ்சம் நீங்க. சார், ஸ்கிரீனை ஒட்டி நிக்காதீங்க.
ஜோக்லாம் கிடையாது. ஆனா விருமனுக்கு எவ்வளோ. ஹலோ, செக் செக், கேக்குதா? எல்லாருக்கும் நன்றி. விருமன் படத்துக்கு இவ்வளோ அன்பு கொடுத்ததுக்கு, லவ் கொடுத்ததுக்கு thank you, thank you. சரி, ஜோக்கா? ஓகே, எனக்கு ஃபிளைட்ல ஒரே ஒரு ஜோக் சொன்னேன். சண்டே அன்னைக்கு சண்டை போடலாம், ஆ- ஆனா மண்டே அன்னைக்கு மண்டையை போட முடியுமா? நன்றி நன்றி.
அக்கா, அந்த பாட்டுக்கா ஒரு பாட்டு. அக்கா, ஒரு லைன். அக்கா, ஒரு லைன் பாடுக்கா, ஒரு லைன்.
உடுத்துற வேட்டிய போல ஒட்டிக்கிட்டு. Thank you.